பசங்களுக்கு ஃபோன் போட்டு சொல்லிடுறேன், கோச்சிக்காதீங்க. டேய், உனக்கு எல்லாம் எருமை வயசாகுதில்ல, உனக்கு என்ன பால் புட்டியில் பாலா? எருமை வயசெல்லாம் ஆகலை, இன்னும் உங்கள் வயசு ஆகலை, அது குட்டி பிள்ளை. உனக்கு கேட் ஃபுட் வச்சுருக்கேன், போய் சாப்பிட்ற மங்கூஸ் மண்டையா. ஓ, இதுக்கா? நல்லா படுத்திருந்தேன், மியா மியான்னு சவுண்டு கேட்குது. எப்படி அந்த பக்கம் போச்சுன்னு தெரியல. ஜன்னல் வழியாக போயிடுச்சு போல், வர முடியல போல் அதுக்கு. அது சாப்பிட விட மாட்டேங்குது பாரு. அது கொஞ்சம் சாப்பிட்டு பழகட்டும்டா. கையை வச்சுக்கிச்சு பாருங்க, அவனை சாப்பிட விடாம பாருங்க. அந்த அச்சோ, அவனை சாப்பிட விடாம கையை மறைச்சி வச்சுக்கிச்சு. அவங்ககிட்டயும் பிடிச்சி கையில் வச்சுக்கிச்சு பாருங்க, சாப்பிட விடாம. அடி குட்டச்சு, என் பிள்ளைக்கு சாப்பிட விட மாட்டேங்கிறியா? ஆ, சாப்பிட்றாத, சாப்பிட விட மாட்டேங்குதா? தர மாட்டேங்குதா? ம், கையை எப்படி மறைச்சி வச்சுக்கிட்டு நீ சாப்பிட என்ன செய்து பார்ப்போம். சாப்பிடு, இரு இரு, நீ சாப்பிடு, இது சாப்பிடு. அங்கே ஒரு கையை பிடிச்சிக்கிச்சு, கையை முடிச்சு மறைச்சி வச்சுக்குது.
சாப்பிடு tiger, நீ சாப்பிட்றா. சாப்பிடு, என்ன செய்து பார்ப்போம். ரசகுல்லா மண்டை, அவனை சாப்பிட விடு. ஹாப்பி பட்டர்ஃப்ளை. அந்த அடிக்கிறது பாருங்க. அச்சச்சோ, சின்ன பிள்ளை மாதிரி ஏன் இதை தொடாத அப்படின்னு அடிக்குது. தரமாட்டேங்குதா? ஏண்டா உனக்கு தரமாட்டேங்குதா? சாப்பிடு. அது இந்தா போடு. அந்த ஒரு படுத்துருச்சு ஒரு அடியில். அது இப்போ சாப்பிட்ற நீ. ஒரு அடி வாங்கிட்டு படுத்துடுச்சா? அந்த ஊர் பேரெல்லாம் வேணாம். ஒரு அடியில் உங்கள் பட்டர்ஃப்ளை ஹாப்பி உக்காந்துடுச்சு. எப்படி கையை வச்சு மறைச்சி அவனுக்கு தர மாட்டேங்கிற? சரி சரி சரி, நீ சாப்பிடு கொஞ்சம். கோச்சுக்காத. நீ என்னடா இப்போ விட மாட்டேங்கிற? அது கொஞ்சம் விடு, கொடு. ரிட்டனுக்கு எப்படி கையை வச்சு மறைச்சிக்குதுப்பா.